சொல்லுவாங்க, கண்ணா நம்ம இந்த பாதையில் இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வரும்டா, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும்டா. ஒருத்தன் வந்து நம்ம முன்னாடி உட்காந்தான்னா அவன் என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு திரை மாதிரி போட்டு தெரியும்டா கண்ணா, மரணம் தெரியும்டா, பிறப்பு தெரியும்டா கண்ணா, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்பா. அப்போ வந்து கவனமாக இருக்கணும். ஏன் வந்து ஒரு சிஷ்யன் ஒரு குருநாதரோட அந்த ஆளுகைக்குள்ளேயே இருக்கணும், அவரோட கண் பார்வையிலே இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சில சிஷ்யமார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதீத தவசக்தினால குருவை மிஞ்சின சிஷ்யமார்கள் இருப்பாங்க. அதீத தவசக்தியில் ரொம்ப தவம் ஏற்றும் போது என்னாங்கன்னா அவங்களுக்கு சித்துக்கள் வாய்க்க போகிறோம். அப்போ குருநாதர் விட்டு கொஞ்சம் அவங்க தள்ளி இருக்கும்போது மனம் சஞ்சலப்பட்டு அந்த சித்துக்களை உபயோகப்படுத்தி எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு போய் சேராமல் விட்டுருவாங்க. அதனால் குருநாதர் சொல்லுவாங்க, கண்ணா இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு கடைசியாக எங்கே போகணுமோ அங்கே தாண்டா கண்ணா போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்துக்களை உபயோகப்படுத்தி நல்லதுக்கே உபயோகப்படுத்தின ஞானிகள் சொல்கிற வார்த்தைகள் அதுதான். ஆனாலும் நமக்கு ஒரு ஆசை, நம்மளாலே முடியுமா? கண்டிப்பாக நம்மளால் 100% முடியும்.